வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சில பேரை நான் வந்து பாண்டிச்சேரியில சந்திக்க போறேன். அதனால இன்னைக்கு நான் பாண்டிச்சேரியில இருக்கேன். பாண்டிச்சேரியிலேருந்து தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று நான் பேசுறது 65 பாயிண்ட் டவுன்ல இருந்த மார்க்கெட் 150 பாயிண்ட் டவுன்ல க்ளோஸ் ஆச்சு. சென்செக்ஸ் 607 பாயிண்ட் கிட்ட க்ளோஸ் ஆச்சு. பேங்க் நிஃப்டியும் பயங்கரமா அடிச்சுது. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்ல இருந்த ஸ்டாக்ஸ் நிறைய இறங்கி இருக்கு. மண்டேயும் வீக்கா ஓப்பன் ஆச்சுன்னா இந்த பட்டாஸ் லிஸ்ட் ஸ்டாக்ஸ்ல டெஃபினட்டா கன்சிடர் பண்ணுங்க. அதே சமயத்துல கர்நாடகா பேங்கை டெஃபினட்டா பாருங்க. இருக்கிற பேங்கிங் ஸ்டாக்ஸ்லேயே அதுதான் லீஸ்ட் இன்எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக். கோல்டோட ரேட் அமெரிக்கால ஏறி இருக்கு. அதனால கான்சிக்வென்ட்லி இந்தியாலையும் ஏறி இருக்கு. 6775 ஒரு கிராமுக்கு ஆயிடுச்சு. 6950 வரைக்கும் போய் 6700 வரைக்கும் வந்தது. திரும்பி 75 ரூபாய் ஏறி 6775 வரைக்கும் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து மார்க்கெட் இங்கே இல்லை, பட் அமெரிக்கால மார்க்கெட் ஏறி இருக்கு. மார்க்கெட் நேற்று ஏறினது வந்து காரணம் ப்ரைமர்லி வந்து இந்த ரெண்டு டெக் ரிசல்ட்ஸ் நல்லா இருந்தது. இந்த டெக் ரிசல்ட்ஸ் வந்து ஆல்பபெட்டும் மைக்ரோசாஃப்ட்டும் நல்லா இருந்தது. ஆல்பபெட்டை முன்னாடியே அடிச்சு வச்சிருந்தாங்க, ஏன்னா அவங்க வந்து ஏஐல சரியா பண்ணலைன்னு. பட் அந்த ஏஐனாலேயே அவங்க கிளவுட் சர்வீசஸ் பிஸ்னஸ் நல்லா நடந்தது. மைக்ரோசாஃப்ட்டும் நல்லா இருந்தது. மைக்ரோசாஃப்ட் அவ்வளோ தூரம் ஏறலை, வெறும் மார்ஜினலாக 3% தான் ஏறிருக்கு. Because அவங்க ரிசல்ட் நல்லா இருக்கும்னு எல்லாருக்கும் முன்னாடியே தெரியும். ஆல்பபெட்டில் ரிசல்ட் நல்லா இருந்தது, அன்எக்ஸ்பெக்டட் இருந்ததுனால நியர்லி 10% ஏறி இருக்கு. அதே சமயத்தில் அமேசானும் 3% ஏறி இருக்கு. இன்டெல் 9% கீழே விழுந்திருக்கு. இதுதான் இன்டர்நேஷ்னலாக நியூஸ். அதே சமயம் வந்து ஜாப்பனீஸ் யென் $156க்கு போயிடுச்சு. ஸோ ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் லாங் டேர்மில் இன்னும் அட்ராக்டிவாக இருக்குது. ஏன்னா ஜாப்பனீஸ் ஸ்டாக் வந்து Japanese companies most of the earnings outside Japan தான் கொண்டு வராங்க. ஸோ யென் வீக்காக அடிச்ச அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது.
இன்னைக்கு இந்தியாவில் ரெண்டு ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் பற்றி பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ப் அப்படின்னு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பிளேயர், செமிகண்டக்டர் பிளான்ட் ஒன்று இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்தியாவில் $3 to 5 billion semiconductor plant ஒன்று போடுறதுக்கு ரெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை தான் நான் சொல்ல வந்தேன். இது மாதிரி பல கம்பெனிகள் இன்வெஸ்ட் பண்ணும். அதே மாதிரி சுசுக்கியும் டொயோட்டாவும் இந்தியாவில் இன்னும் ஸ்மாலர் ஹைபிரிட் கார்ஸ், இப்போ வெறும் இனோவா தான் ஹைபிரிட் காராக இருக்குது, பெருசாக இருக்குது. They are going to bring smaller cars which are hybrid. இது வந்து டாடா மோட்டார்ஸோட கம்பீட் பண்ணுறதுக்கு அவங்க கொண்டு வராங்க. இது மாதிரி பல ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் இருக்குது. அதை பற்றி தெரியணும்னா ட்ரேடர் வினோத்துக்கு ஒரு மெயில் அனுப்புங்க, அவங்க டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. லக்ஷ்மி விலாஸ் பேங்க் கோஸ்ட்டு போகிற மாதிரி தெரியல. ஃப்ரீயா டிபிஎஸ் பேங்க்கு கொடுத்தாங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அதை பற்றி நான் கிரிட்டிசைஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். எஸ் பேங்க்லேயே ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ் இருந்தது. அவங்க ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ் பணத்தை விட்டுட்டு வெறும் பாண்ட் ஹோல்டர்ஸ் பணத்தை ரைட் ஆஃப் பண்ணாங்க. தப்பு, கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் மாற்றி சொல்லுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஆர்பிஐ டிசிஷன் தப்புன்னு பாம்பே ஹைகோர்ட் டிசிஷன் வந்தது. ஆஸ் யூஷுவல் ஆர்பிஐ வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு லக்ஷ்மி விலாஸ் பேங்க்கும் ஆர்பிஐக்கும் நடக்கிற கேஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் விசாரணைக்கு வந்தது. ஆர்பிஐ வந்து சரியா வந்து காம்ப்ரஹென்சிவா அசெட்டை பார்க்காம மைனாரிட்டி ஷேர் ஹோல்டர்ஸை ஜீரோ ஆக்கிட்டாங்க, பாண்ட் ஹோல்டர்ஸ் பணத்தை ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ண முடியாது, அதனால ஒரு காம்ப்ரஹென்சிவ் அசெட் ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணுங்க, லைபிலிட்டி ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஹோல் இஷ்யூவை ரீஎக்ஸாமின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கேஸு ஆர்பிஐக்கு அகென்ஸ்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷேர் ஹோல்டர்ஸுக்கும் பாண்ட் ஹோல்டர்ஸுக்கும் சில பணம் கிடைக்குங்கிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்பு சொன்னாலும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுங்கிறத பார்த்து இருப்போம். பட் இந்த கேஸ் முடியலை. இது மாதிரி ரெண்டு ஹைகோர்ட், பாம்பே ஹைகோர்ட்டும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுமே ரெண்டு டிசிஷன் எடுத்தது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யெஸ் பேங்க் கேஸ்ல தவறுனே ஜட்மெண்ட் வந்துருச்சு. அதே பிரின்சிபல் தான் இங்கேயும் அப்ளை ஆகும். பட் எவ்வளோ நாள் டைம் இழுக்கிறாங்க ரிசர்வ் பேங்க்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கெல்லாம் யூனிவர்சல் பேங்காக மாறணும்னா 1000 கோடி நெட்வொர்த் வேணும் அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாங்க. இந்த 1000 கோடி வந்து நெட்வொர்த் வந்து இருந்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரூட்ல யூனிவர்சல் பேங்காக மாறிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பெர்க்ஷயர் ஹாத்வேயோட ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. ரியல் எஸ்டேட் புரோக்கிங் கம்பெனி ஒன்று பெர்க்ஷயர் ஹாத்வே ஓன் பண்ணுறாங்க. அந்த புரோக்கிங் கம்பெனி வந்து தெளிவாக வந்து எல்லாரோடையும் சேர்ந்து கமிஷன்ஸை ஹையாக வச்சிருந்தாங்கன்னு ஒரு கேஸ் போயிட்டு இருந்தது. அந்த கேஸ்ல வந்து எல்லா ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸும் செட்டில் பண்ணுறோன்னு ஒத்துட்டு இருக்காங்க. பெர்க்ஷயரோட கம்பெனியும் செட்டில் பண்ணுறேன்னு ஒத்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து $250 million over next 4 years settle பண்ணணும்னு இருக்காங்க. இந்த $250 million over 4 years settle பண்ணுறது பெர்க்ஷயருக்கு ஒரு கொசுக்கடி போல தான். அதனால ரெண்டு இஷ்யூஸ் ரிசால்வ் ஆயிடுச்சு. ஒரு பைலட் அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ் இஷ்யூ ஒன்று இருந்தது, அதையும் ரிசால்வ் பண்ணிட்டார் பஃபெட்டு. இது ரெண்டாவது இஷ்யூ ரிசால்வ் ஆயிடுச்சு. அடுத்தது எலக்ட்ரிக் லைன்ஸ்னால வைல்ட் ஃபயர்ஸ் டெவலப் ஆச்சுன்னு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க பெசிபிக் எனர்ஜி கம்பெனி மேல. அந்த பெசிபிக் எனர்ஜி கம்பெனியோட ஓனரும் பஃபெட் தான். அந்த கேஸ் ஒன்று தான் செட்டில் ஆகணும். மீதி ரெண்டு கேஸ் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ பெர்க்ஷயருக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. அதே மாதிரி அமெரிக்காலேருந்து இந்தியன் கம்பெனிஸுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸு. இந்த நியூஸ் என்னன்னா, எம்டிஹெச் அண்ட் எவரெஸ்ட் மசாலால வந்து ஹார்ம்ஃபுல் ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு சிங்கப்பூர் கோர்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த ப்ராடக்ட்ஸை பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ எம்டிஹெச்சும் எவரெஸ்ட் மசாலாவும் அமெரிக்கன் FDA வந்து தேடுவாங்க, தேடி அந்த மெட்டீரியல் அனலைஸ் பண்ணுவாங்க. அந்த மசாலால வேற ஏதாவது சேர்க்கக்கூடாத பொருட்கள் சேர்த்திருந்தா அதை பேன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டா அவங்க அதை மாற்றி அமைக்கணும். ஸோ சிங்கப்பூருக்கு அப்புறமா அமெரிக்காலையும் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த கம்பெனியில. அடுத்தது வோடஃபோன் ஐடியா இஷ்யூ வந்து சேல் த்ரூ ஆயிடுச்சு. ஸோ பணம் ஃபுல்லாக வந்துருச்சு. ஸோ பேங்க் திரும்பி கடன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் திரும்பி வோடஃபோன் ஐடியா டேர்ன் அரவுண்ட் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி திரும்பி ஸ்டார்ட் ஆகும். இது கவர்மெண்ட் ப்ரெஷர்னால தான் நடந்திருக்கு. இந்த கம்பெனியை பேர்லி அலைவாக வச்சிருப்பாங்க. இந்த கம்பெனி பெருசாக ரிசல்ட் கொடுக்காது. இதில் போய் நம்ம மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. அதனால இதை கன்சிடர் பண்ணாதீங்க. போன வாரம் நம்மளுக்கு வார்னிங் சிக்னல் ஒன்று கிடைச்சது. இந்த வார்னிங் சிக்னல் என்னன்னா, எஃப்எம்சிஜி இண்டஸ்ட்ரியில ரிசல்ட்ஸ் வந்ததெல்லாம் எல்லாமே ப்ராப்ளம்ல இருந்தது. அதனால எஃப்எம்சிஜி செக்டர்ல ஒரு பெரிய ஸ்லோ டவுன் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆட்டோ இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு ஸ்லோ டவுன் இருக்குங்கிறது தெரியுது. அதே மாதிரி போன வாரம் வந்த ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்ட்டு, பேங்க்ல எஃப்டி வந்து குறைஞ்சு போயிடுச்சு. எஃப்டிஸ் போட மாட்டேங்கிறாங்க. இதனால பேங்க்கோட லெண்டிங் எபிலிட்டி எஃபெக்ட் ஆகுது.
அண்ட் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரால ஒரு பெரிய ஃப்ராடை கண்டுபிடிச்சிருக்காங்க. 150 கோடி காணாமல் போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது definitely banking sector, IT sector, FMCG sector affect ஆயிருக்கு. நம்மளுக்கு வந்து பெரிய bright spot gold, gold lending companies and gold retailing companies. Of course ITC வந்து சிரஞ்சீவியாக இருக்குது. பட் ஐடி ஸ்டாக்ஸில் the worst is over. நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஃபிஷிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் அவங்க ரிசல்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குது. That is ஒரு 6% இயர் ஆன் இயர் ப்ராஃபிட் ஏறி இருக்கு. சேல்ஸும் கொஞ்சம் ஏறி இருக்கு. இருக்கிறதுலே டிசிஎஸ்க்கு அப்புறம் ஹெச்சிஎலோட ரிசல்ட்ஸ் தான் பெட்டர். 2025க்கு இன்ட்ரிம் டிவிடெண்ட்னு ஒரு 18 ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓவரால் ஹெச்சிஎல் ரிசல்ட்ஸ் வந்து மற்றவங்களதோட பெட்டராக இருக்குது. 1000 ரூபாய்க்கு கம்மியாக போனால் டெஃபினட்டாக இதை கன்சிடர் பண்ணலாம். பட் டெக் மஹிந்திரா வந்து டேர்ன் அரவுண்ட் ஆகிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இது வந்து ஆல்ரெடி பெட்டர் பர்ஃபார்மிங் ஸ்டாக்குன்னு டெக் மஹிந்திராவா ஹெச்சிஎல்னா ஹெச்சிஎல் 1000 ரூபாய்க்கு கம்மியாக போனால் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இன்னொரு விஷயம் வந்து கிரெடிட் கார்ட்ஸோட அவுட்ஸ்டாண்டிங் ஏறி இருக்கு. இந்தியாவோட ஹவுஸ் ஹோல்ட் டெட் ஏறி இருக்கு. நம்ம கேர்ஃபுல்லாக இருப்போம். கிரெடிட் கார்டில் டெட் எடுக்காதீங்க. பல தடவை பல இடத்துல பேசியிருக்கிறேன். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணுங்க. இதுதான் இன்னைக்கு நியூஸு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் Instagram ஐயும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.